இன்று ஒன்று பத்து பத்தொம்போது இருபத்தெட்டு என்ற தேதியில் பிறந்தவர்களுக்கு நினைத்து செல்கின்ற செய்கின்ற அத்தனை காரியங்களும் மிக ஜோராக வெற்றிக்கு மேல் வெற்றி கிடைக்கும். சூரியன் மகாதசை கிருத்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் நல்ல பலன்களையே தரும். மேலும் சனிக்கிழமை எட்டு பதினேழு இருபத்தி ஆறு இந்த தேதியில் பிறந்தவர்களும் சனி திசை சனி புக்தி சனி அந்தரம் நடக்கின்றவர்களுக்கு மிக மிக ஏற்றமான ஸ்திரவார வழிபாடு ஆலயங்களிலே உள்ள கன்னிமூலை கணபதி அவர் அவர்களை வணங்குவதும், கணபதி உபனிஷ் சொல்வதும், சதுர்த்தேங்காய் உடைப்பதும், வன்னி விருட்சங்களுக்கு கையினால் அரைக்கப்பட்ட மஞ்சள் குங்குமங்களை சாத்தி புது வஸ்திரங்களை சாத்துவதும், இப்படி சென்னை பாரிஸ் ஏகாம்பரேஸ்வரர் ஆலயம், தீர்த்தபாலீஸ்வரர் ஆலயம் மயிலாப்பூர், இப்படி வேதாரண்யம், இப்படி வன்னி மரங்கள் இருக்கின்ற இடங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். வன்னி விருட்ச தரிசனம் எப்பேற்பட்ட தடங்கல்களையும் நீக்குகின்ற அற்புதமான காரிய சித்தி தரும். இந்த மரமானது மிக மிக புனிதமாக இருக்கும். வன்னி மரத்து விநாயகரை தரிசிக்கும் பொழுது சொல்ல முடியாத நல் பலன்களை தரும். சோழபுரம் திருப்பனந்தாள் சென்னை சென்னை சோழபுரம் மார்க்கத்திலே திருப்பனந்தாள் அருகிலே ஸ்ரீ கைலாசநாதர் சிவபூஷணி அம்பாள் அங்கே உள்ள முக்கன் மாலேஸ்வரரை வணங்கி, மற்றும் விளாங்குளம் பூச நட்சத்திர தலம் பேராவூரணி அருகிலே அதிராம்பட்டினம் மார்க்கிலே சே மார்க்கத்திலே மனோரா சேதுபவா சமுத்திரத்துக்கு அருகிலே உள்ள விளாங்குளம், இங்கே இன்று தரிசனம் செய்யும் பொழுது பிரதமமான முக்கியமான அத்தனை காரியங்களுக்கும் இன்று ஜெயம் தரும் நல்ல நாள். எல்லாவற்றையும் ஒரு பரிபூர்ண நம்பிக்கையுடன் செய்யும் பொழுது வெற்றி மட்டும் கிட்டும். இங்கே எழுந்தருளி இருக்கின்ற விளாங்குளத்தில் இருக்கின்ற அற்புதமான சனீஸ்வர பகவான் தன் குடும்பத்துடன் பிரகத் சனீஸ்வரர், உலகத்தையே காக்கின்ற சனீஸ்வர பகவான் வியாபார விருத்திக்கு வாகன போக்குவரத்து, புதிய வாகனம், வாகன விபத்தே இருக்கக்கூடாது என்று நினைக்கின்றவர்களுக்கெல்லாம் இரும்பு சம்பந்தமான தொழில் நடத்துகின்றவர்களுக்கு அதீதமான நல்ல முன்னேற்றம் தரும். இப்படி நெடுநாள் படுக்கையாக வியாதிகளாக இருப்பவர்களுக்கு விளாங்குளம் சனி புஷ்ய தீர்த்தத்திலே நீராடுவதும், சனீஸ்வர மகா காயத்ரி மந்திரத்தை ஓதுவதும், புதிதாக தொழில் ஆரம்பிக்கின்றவர்கள் வந்து வழிபட்டு செல்வதும் எந்த விதமான குற்றங்களும் இல்லாமல் பித்ரு சாபங்களையும் நீக்குகின்ற ஸ்தலமாக இது இருக்கின்றது. சொல்லிக்கொண்டே போனால் சனீஸ்வர பகவானை மட்டும் சர்வசாதாரணமாக இந்த தமிழ்நாட்டிலே குறைந்தது ஒரு ஐநூறு இடத்துக்கு சொல்லலாம். எல்லா சனீஸ்வரனுக்கும் அதனுடைய கோவிலை சார்ந்து அந்த இறைவனை சார்ந்த பலன்களையே ஏற்று இந்த உலோகத்திற்கு பரமாறிக்கொண்டு பரிமாறிக்கொண்டு நிரவிக்கொண்டு வருகின்றார். ஒவ்வொரு ஆலயங்களிலும் உள்ள நவக்கிரக மூர்த்தி அந்த ஆலயத்திலே மூல கருவறையில் இருக்கின்ற அந்த சிவபெருமானையோ பெருமாளையோ நாம் வணங்கும் பொழுது ஏற்படுகின்ற புண்ணியத்தை மேலும் மேலும் பெருக்கி கொடுப்பதுதான் ஒவ்வொரு ஆலயத்தில் உள்ள நவக்கிரக மூர்த்தியுடைய பலன்கள் மாறுபடும் என்பதை தெரிந்து கொண்டு கோளாறு பதிகம் ஓதுவதும் மனக்குறைகளை நீக்குவதும் நமது மனக்குறைகளை இறைவனிடம் சொல்லி அவருக்கு தெரியாத ஒன்று கிடையாது. இருந்தாலும் நாம் சொல்லும் பொழுது அவைகளுக்கு நல்ல தீர்வை இறைவன் தருவான். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையதே. அருளாளா அருணாச்சலா.